அதான் அந்த பட்டாம்பூச்சி வண்ணத்துப்பூச்சி பூங்கா. இத்தனை செயல்பாடு இருக்குது. தாவரப்பகுதி, மண்புழு உரமூற்றம், நட்சத்திர வனம், புழு நடைபாதை, சும்மா அழகழகாக இருக்குது. குழந்தைகளுக்கானது. பொறுமையாக பார்க்கணும். ஆனால் பொறுமையாக பார்த்தோம்னா நமக்கு புரியும். நன்றி. ஒரு சின்ன ஒரு செயற்கை நீரூற்று, செயற்கை நீரூற்று பகுதி. பட்டாம்பூச்சி இங்கே. செயற்கை நீரூற்று பகுதி. வண்ணத்துப்பூச்சி பூங்கா அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏறத்தாழ ஒரு 29 ஏக்கர், ஏறத்தாழ 30 ஏக்கர், சற்று ஏறக்குறைய 30 ஏக்கரால் இது பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பசுமையாக வச்சுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தான் அரசாங்கம் இதெல்லாம் பண்ணுது. பூங்கா அப்படியே வருது. இந்த பூ அப்படியே இருக்குது பாருங்க. அருமையான பூ, அற்புதமாக இருக்குது.